Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு கதிகலங்கக்கூடிய ஒரு சம்பவமானது அரங்கேறப்போகுது. அந்த சம்பவத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜூலை பதினேழாம் தேதி கதி கலங்குற மாதிரி என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ் மாதமான ஆடி மாதத்துடைய முதல் நாள் பிறப்பானது நடக்க போகுது. ஆடி மாத பிறப்பு நடந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு எது நடந்தே தீரும், என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது, உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஆடி ஒன்று வந்ததுக்கு பின்னாடி எதெல்லாம் நடந்தே தீரும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக நவக்கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதம்தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லாமே பொற்காலமாக அமையும் என ஜோதிடர்கள் சில தாள்களை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பொற்காலம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் கிரகநிலைகளோட அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகக்கூடிய ஒரு இதை தான் வந்து தமிழ் மாத பிறப்பு என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு தனி சிறப்பு வாய்ந்தது. அதில் ஆடி மாதம் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுது. சூரிய பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஆடி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்க இருக்குது. அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கிரகநிலைகள் ஆடி மாதம் உங்களுக்கு பேசிக்காக இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ பேசிக்காக அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு தனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரமானது செய்ய இருக்கிறாரு.
இதன் காரணமாக உங்களுடைய குடும்ப உறவுகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக மேம்படும். தொழில், வேலை என இது தொடர்பாக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். நீங்கள் பணியாற்றக்கூடிய உங்கள் துறையில் சிறப்பான திட்டமிடலும் உறுதியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா வெற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வணிக முயற்சிகள் நீங்கள் எது வேணாலும் இப்போ ஆடி மாதம் செய்யலாம். எது செய்தாலும் அதில் நல்ல லாபங்கள் உங்களால் பெற முடியும். வேலை தொடர்பான பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வரும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் பயன்படுத்தி மேற்கொள்ளுங்க. பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக பணத்தை குவிக்க உதவும். அதனால தான் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா பயணங்கள் மேற்கொள்ளுங்க என்று சொல்கிறேன். அதே போல் குடும்ப உறவுகளில் ஆதரவும் துணையுடைய அரவணைப்பும் உங்களுக்கு உண்டு. அதனால் மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தோடு நீங்கள் உல்லாச பயணம் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஆரோக்கியம் கூட எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக மேம்படும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கான மந்திரம் பரிகாரம் என்னன்னா ஓம் ரிஷபதாய நம அப்படிங்கிற இந்த மந்திரம் இருக்காங்க. இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் ராசியில் பிறந்த அனைவருமே டெய்லியும் காலையில் ஆடி மாதம் எந்திரிச்சதுலேருந்து இருபத்தி ஒரு முறை ஜெபித்துட்டு மற்ற வேலைகள் செய்யணுமா. இதை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆடி மாதம் சிறப்பாக இருக்குமா. ஸோ ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு இப்படியெல்லாம் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையிலையும் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆடி மாதம் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் புதன் வகரத்தோடு இருக்கிறாரு. ராசியில் புதன் வகரத்தோடு கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சுக்கிரன் ராகுவும் இருக்கிறாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன் இருக்கிறாங்க. ரணருட ரேகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு, கூட கேதுவும் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடி மாதம் உங்களுக்கு வள வர்றாங்க. அதனால் உங்களுக்கான பலன்கள் இதெல்லாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். காரிய தடையெல்லாம் எல்லாமே வந்து நீங்கும். காரிய தடை தாமதம் எல்லாமே நீங்கி எதிர்பார்த்தபடி எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இழுப்பறியாக இருந்த உங்கள் நிலை இனி இருக்காது, எல்லாமே மாறும். மனமகிழும்படி பல சம்பவங்கள் நடக்கும். அது உங்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்களாக கூட இருக்கலாம்.
அதே போல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு அது தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். நியாயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் கவனமாக செயல்படுறது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. ஸோ பொருட்களை பாதுகாப்பாக கவனமாக வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், களவு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொருட்களை பார்த்துக்கணும். குடும்ப ரீதியாக கூட உங்களுக்கு குதூகலமான சூழ்நிலை ஆடி மாதம் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமாக இருக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. ஸோ குடும்ப ரீதியாக உங்களுக்கு இந்த மாதிரி பல பாசிட்டிவான விஷயங்கள் ஆடி மாதம் நடக்கும். பெண்களாக பிறந்தவங்களுக்கு கூட உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் செய்கிற மாதிரி சக்தி உங்ககிட்ட வரும். திடீர் செலவு உண்டாகலாம். அந்த திடீர் செலவு உண்டாகிறத மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கானது உயரும். எதிர்கட்சியினர் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மறைமுக போட்டிகள் உங்களுக்கு இருக்கும், இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். தொண்டர்களுடைய உதவியோடு செயலாற்றினீங்கனாவே உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில் பாதிப்பு எதுவும் வராது. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகும். வருமானம் உயர்வதற்கு பலியானது பிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா முன்னேற முடியும். வேலை பளு காரணமாக வெளியில் தங்க வேண்டியது வரலாம். அது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கி தான் ஆகணும். நிறைய பேர் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது தங்காமல் நைட்டோட நைட்டாக ஏதாவது வந்து உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்க தங்க நேரிட்டால் கண்டிப்பாக தங்குங்க என்று சொல்கிறேன். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க இப்படியெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் துடிப்போடு கவனத்தோடு இந்த மாதம் படிக்கிறது நல்லது. அப்போ தான் வெற்றியானது நீங்கள் எதிர்பார்த்தது போல் கிடைக்கும். அதே போல் நீங்கள் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடி மாதம் தான தர்மம் செய்யணுமா? அப்படி செய்து ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்குமா? நீண்ட தூர பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்குமா? பயணத்தின் போது பொருட்களையும் உங்களையும் கவனமாக பார்த்துக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பாக பணிகளில் நிதானமாக போக்கு காணப்பட்டாலும் எண்ட் ஆஃப் the உங்களுக்கு மந்த்துக்குள்ளே நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு பணத்தை பெற்றிட முடியும். வியாபார போட்டிகள் இருக்கும், அதனால் பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டாம். அதே போல் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக பணிகளை கவனிக்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களில் சிலருக்கு கிடைக்கும். உத்தியோக மாற்றம் உண்டாகிறத ஏற்றுக்குங்க. குடும்பத்தில் எதிர்பாராத செலவு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படும். பிள்ளைகள் செயல்பாடுகள் மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கும். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பலம் பலவீனம் அறிந்து இந்த ஆடி மாதம் செயல்படணும். அதே போல் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகளில் மெத்தன போக்கு காணப்படும். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். மனதில் ஒருவித கவலை இருக்கும். மாணவர்கள் தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். சிறப்பாக படித்து முடிக்க முடியும். ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி இப்படியெல்லாம் இருக்கும். இந்த ஆடி மாதம் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, பெருமாளை புதன்கிழமையில அர்ச்சனை செய்து வணங்கி வரணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தை மிதுன ராசிக்காரங்க அனைவருமே செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுசாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த ஆடி மாத பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.